அவர்கள் ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். வர்ற 22ஆம் தேதி அன்னைக்கு குஷூஃபு சம்ஸ் என்று சொல்லப்படுகிற சோலார் Eclipse, சூரிய கிரகணம் வர இருக்கிறது. அதனால உலகத்துல என்னமெல்லாமோ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அசர் தொழுது முடிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு கவானிச்சு போயிருந்தேன் மதரசாவுக்கு. கவானிச்சில அசர் தொழுது முடிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு வீட்டுல இருந்து வெளியே கிளம்பலாம் அப்படின்னு வரும்போது ஒரு பேய் காத்தடிச்சு. இங்கெல்லாம் அடிச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. சிட்டியை விட்டு தூரம், அது ஒரு 50-60 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் வரும், தூரமா இருக்கு. ஊன்னு ஒரு சத்தம் மட்டும் கேட்குது. 2-3 மரம் படபடன்னு உடஞ்சி கீழே விழுந்துச்சு. அந்த பேரிச்சம்பள மரங்கள் கூட இப்படி ஒரு ஆட்டம். கொஞ்ச நேரத்துல பூரா மண்ணை தவிர வேற எதுவும் தெரியல. அந்த நேரத்துல மனசுல ஒரு செய்தி வந்துச்சு, இதா ஹசபஹு அம்ருன், இதா ஹசபஹு அம்ருன் ஃபஹஸிஅ இலா ஸலா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த கார்னர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இப்படி வந்துருச்சு, அது உலகத்தினுடைய பிரச்சனையோ அல்லது இயற்கையினுடைய சீற்றங்களாக இருந்தாலும் உடனே தக்பீரை கட்டி நின்றுவாங்க. ரப்பே, உன் வழியை தவிர எங்களுக்கு வழி இல்லை, இதுதான் மௌத்தாக்குறதுக்கு வழின்னு ஆக்கிரு. ஏன்னா அந்த உள்ளம் தடதடக்கிறது. அந்த ஊன்னு ஒரு சத்தத்தோட ஒரு காத்து, பேய் காத்து, அதுவும் 3 நாளைக்கு அடிக்கின்னு இருக்கான். அவன் சொல்லியிருக்கான் 3 நாளைக்கு அடிக்குமா அப்படிங்கிற, அல்லாவுக்கு தெரியும். இருந்தாலும் 3 நாளைக்கு அடிக்கணும். அந்த கொஞ்ச நேரத்துல மனிதன் நாடுக்கிறான், என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்ப அந்த குசூஃபு சம்ஸ், சூரிய கிரகணம் ஏற்படுகிற போது எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்து காண்பித்தார்கள். அப்ப தொழுகையின் பக்கம் திரும்பிட்டாங்க. தொழுகையில போய் நின்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழு வைக்க ஜமாத்தாக பின்னாடி நின்று <clears throat> தொழுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ்ல வருகிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகனுடைய வஃபாத், இப்ராஹிம் உடைய வஃபாத் அன்றைய தினத்திலே நடந்தது. அன்றைய தினத்திலே சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் தொழுகையிலே நின்று மக்களை ஒன்று கூட்டி தொழுகையில் நின்று தொழு வச்சாங்க. அதுக்கு பலவிதமான இஃப்திலாஃபுகள், அதாவது நம்முடைய அஹ்னாஃபுகள் அதே போன்று ஷாஃபியாக்களுக்கு மத்தியிலே அந்த ஹதீஸிலிருந்து எடுக்கிற விஷயத்திலே சில முரண்பாடான சில செய்திகள், ஒரு ஹதீஸை தழுவி இவர்கள் ஒரு செய்தியையும் அவர்கள் ஒரு செய்தியையும் சொல்லுகிறார்கள். ஆனா ரெண்டு ஹதீஸுமே ஆத்தன்டிக். அப்ப இதுல எந்த வகையிலே அமுல் புரிந்தாலும் கூட அது கூடுமானது. அஹ்னாஃபுகள் ஹனஃபிகளுடைய முறைப்படி நாம் எப்படி சாதாரணமாக தொழுகிறோமோ அதே மாதிரி தொழுகையை நிறைவேற்றிடலாம். ஆனால் இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்லும் போது சொல்லுகிறார்கள், ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டி நின்னாங்க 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 நின்னுகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி ருக்குவுக்கு போனாங்க, ருக்குவுல இருந்தாங்க, இருந்துகிட்டே இருந்தாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சாங்க.
அந்த நிக்கிறதும் இருக்கிறதே முன்னால நின்ன நிப்பாட்டுதலை விட நின்னதை விட கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. திரும்பவும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுக்கு போனாங்க, திரும்பவும் எந்திரிச்சாங்க, திரும்ப சஜதாவுக்கு போனாங்க, திரும்ப சஜதால இருந்து வந்துட்டு ரெண்டாவது சஜதா செஞ்சுட்டு ரெண்டாவது ரக்காயத்துக்கு எந்திரிச்சிட்டாங்க. திரும்ப பெரிய சூறாவை ஓதினார்கள். அந்த சூரா ஆல இம்ரானாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன், முதலிலே ஓதிய சூரா பக்கராவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ருக்கு செஞ்சாங்க, திரும்ப எந்திரிச்சாங்க, திரும்ப ருக்கு செஞ்சாங்க, திரும்ப சஜதாவுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட ரிவாயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே வருகிறது, என்ன ஓபன் டிக்ளரேஷன் தானே, இது ஒளிச்சு மறைச்சு ஒரு ஹதீஸை மட்டும் சொல்லி அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. 43வது நம்பர் 85வது பக்கத்தில் இப்படி சொல்லி இருக்கிறது, இதுதான் ஆத்தென்டிக் அப்படின்னு போறதுக்கு அல்ல. எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லாமே ஆத்தென்டிக்கான ஹதீஸ். அவர் அவர்களுக்கு எந்தெந்த விதத்திலே ஈஸியோ அவரவர்கள் செஞ்சுட்டு போகலாம். இப்ப இதுக்கு வந்து இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, மூணாவது தடவையும் ருக்கு செஞ்சாங்க, மூணாவது தடவையும் எந்திரிச்சு நின்னுட்டு திரும்ப. அதுல என்ன விளக்கம் எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு செஞ்சுட்டு திறந்த வெளியாக இருந்ததனால் எழுந்திருப்பாங்க, அந்த பார்வையிலே அந்த சூரியன் இன்னும் பிடிமானப்பட்டதாக இருக்கும், திரும்ப ருக்கு போயிருவாங்க. இது எப்ப முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வினுடைய அந்த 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 உலகத்தினுடைய அந்த நிலைப்பாடுகள் இருக்கிறதே, இது சூரியனுடைய கையிலோ சந்திரனுடைய கையிலோ இல்லை, என்னுடைய ரப்புவினுடைய ஆட்சி அங்கே நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நான் உன் முன்னால் சஜதாவிலே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அடுத்து இதுதான் அந்த சூரிய சந்திர கிரகண சூரிய கிரகண தொழுகை மட்டும்தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில நடந்த அந்த செய்தியாக வருகிறது. சந்திர கிரகணத்துக்கும் தொழுகை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டு ரக்காயத்து உண்டுன்னு சொல்லி வருகிறது. அது ஆனால் ஜமாத்தாக தொழுகை வைக்கப்பட்டதாக ஹதீசுகளிலே காணப்படவில்லை. ஏன்னா அதெல்லாம் நைட்டில் நடக்கிறதுனால அது எப்படி நடந்துச்சு. ஆனாலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அப்படி சந்திரனோ சூரியனோ பிடிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் முகம் திருப்பி விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகை முடிஞ்ச உடனே ஒரு பயான் பண்ணாங்க. இன்ன ஷம்ஸ வல் கமர இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா லா யக்ஷிஃபானி லி மௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்தி. இந்த அல்லாஹ் இந்த ரெண்டும் சந்திரனும் சூரியனும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வினுடைய அடையாளங்கள். லா யக்ஷிஃபானி லி மௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்தி, யாருடைய மௌத்துக்காகவும் யாருடைய பிறப்பிற்காகவும் இது ரெண்டும் மறைவதோ அல்லது விடுவதோ என்பது கிடையாது. ஃபைதா ரஐதும், நீங்கள் அதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஃபதுகுருல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நிறைவு கூற ஆரம்பித்து விடுங்கள். எந்த வகையில் இருந்தாலும் சரி, தொழுகையில ரொம்ப சிறந்த வகை. ஒருத்தருக்கு தொழுகை கிடைக்கல, வீட்டுல இருக்காரு, அங்க தொழுதுக்கலாம். அதுவும் முடியல, ஆபீஸுக்கு போயிட்டு இருக்காரு, வேற ஏதாவது வேலை இருக்கு, அது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எப்ப நடக்கும்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 22ஆம் தேதி கால் நேரத்துலன்னு சொன்னா அவங்களுக்கு இல்ல, நம்ம வந்து போக வேண்டி இருக்கு, நான் ஆபீஸுக்கு போய் ஆகணும் அஜர்த்து, இங்க சந்திர கிரகணத்தையும் சூரிய கிரகணத்தையும் பார்த்தா அவ்வளவுதான் எழுதி வச்சிருவா அப்படின்னு சொன்னா அந்த நேரத்திலே எந்த வகையிலே இருக்க முடியுமோ திக்ரிலே இருங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னா யாரும் எந்த அத்தாட்சிகளும் அதனுடைய இஷ்டத்தில் செயல்படுவதில்லை. அந்த நேரத்தில் கூட கியாமத்து நடக்கலாம். அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வினுடைய நினைவோடு இருந்தால் நீங்கள் உருப்பெறுவீர்கள், வாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயமாக ஆகுவீர்கள். இல்லை என்று சொன்னால் அந்தோ ஐயோ, மௌத்துடைய நேரத்திலே ஐயோ ஐயோ என்று கண்ணை மேலே தூக்கி போய் இந்த மௌத்தை பிடிப்பதற்கு, இந்த ரூகை பிடிப்பதற்கு, அதாவது சோபனம் செய்கிற வழக்குகளுக்கு மாற்றமாக அதாபு செய்கிற மலக்குகள் இறங்கிவிடக் கூடாது என்ற அச்சத்திலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்துகள் எல்லாம் காக்கப்பட வேண்டும், அது எந்த கார்னர் ஆஃப் லைஃபாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறதுக்கு நபி உதாரணம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால இன்னும் சொல்லப்படுகிறது, அது இப்படி முடிச்சிட்டு முடிஞ்சா சதக்கா கொடுங்க, 10 ரூபா 5 ரூபா அந்த டேஸ்ல கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருகிறது. அப்ப அந்த நாளையில் கொடுக்கணும். இன்னும் ஒரு ரகசியத்தை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகையிலே வெளிப்படுத்தினார்கள். டைம் வேற ஆகி போச்சு. அப்ப தொழுதுகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் முன்னால போய் என்னத்தையும் எடுத்தாங்க, திரும்ப அதை அப்படி விடுற மாதிரி விட்டுட்டு வந்து தொழுகையில நின்னுக்கிட்டாங்க. தொழுகை முடிஞ்ச உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் தொழுகையிலே இன்று ஏதோ ஒரு வித்தியாசத்தை கண்டோமே, என்ன நடந்ததுன்னு உடனே அப்ப சொன்னாங்க, நான் தொழுகையிலே நின்ற உடனே சொர்க்கம் காட்டப்பட்டது எனக்கு. அப்ப அந்த சொர்க்கத்துக்கு பக்கத்துல எனக்கு பக்கத்துல ஒரு அதாவது கிரேப்ஸ் கனி ஒன்று ஒரு அப்படி ஒரு கொத்து பக்கத்துல வந்துச்சு. சரி ஏதோ ஒரு தாட்ல அதை எடுத்துடலாம் அப்படின்னு போனேன். ஆனால் அது சொர்க்கத்தினுடைய கனி என்று சொன்னவுடன் பின்னாடி வந்துட்டேன். அதை மட்டும் நான் எடுத்திருந்தேன் என்று சொன்னால் கியாமத்து நாள் வரை வருகிற எல்லா மனிதர்களையும் அதை சாப்பிட்டுக் கொண்டே இருக்கலாம், அது அழிந்திருக்காது என்ற ஒரு மாபெரும் செய்தியை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸ் பதிவு செய்து வைத்திருக்கிறது. இன்னும் ஒரு ஹதீஸில் வருகிறது, முஸ்லிம் அவர்கள் ஒரு ஹதீஸை ரிவாயத்து செய்கிறார்கள். அங்கே இந்த குத்துபாவை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவு முடிஞ்ச பின்னாடி அந்த குத்துபாவை ஆற்றி விட்டு சொன்னார்கள், லவ் அலிம்தும் லவ் அலிம்தும், நீங்கள் மட்டும் நான் அறிந்ததை அறிந்தீர்கள் என்று சொன்னால், இந்த தொழுகையை முடித்த பின்னாடி செய்தியை சொல்லுகிறார்கள், நீங்கள் மட்டும் நான் எனக்கு தெரிந்திருந்த செய்தியை நீங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று சொன்னால், ல பக்கைத்தும் கசீரா ல லஹைத்தும் ல லஹித்தும் கலீலா, கொஞ்சமாக சிரிப்பீர்கள், சிரிக்கவே மாட்டீர்கள், அழுது கொண்டே இருப்பீர்கள். இந்த அல்லாஹ்வினுடைய ரகசியங்கள் எல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்ற அறிவை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ்வினுடைய ஆணையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நிமிஷம் மாத்தினான்னு சொன்னா நீங்கள் எல்லாம் பஸ்பமாக ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவீர்கள். அந்த செய்தி தெரிஞ்சதுனால அப்படி இருந்தும் வஹியினுடைய அந்த தாக்கத்தை, நுபுவத்தினுடைய தாக்கத்தை கொண்டு அடக்கி வைத்துக் கொண்டு உங்களை பார்க்கும் போதெல்லாம் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறேன். இதனுடைய ஒரு துண்டு செய்தி மனசுல இறங்கிருச்சுன்னா வாழ்க்கையில் சிரிக்கவே மாட்டீர்கள், அழுது கொண்டே இருப்பீர்கள் என்று சொல்லி தன்னுடைய குத்துபாவை முடித்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தினம் அது. எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் இருந்து அவங்களே சொல்லிட்டோம், இருந்து அந்த நேரத்தில் தொழுகை இருந்துச்சுன்னா ஜமாத்தோட வந்து கலந்துக்கிட்டு, இல்ல ஆபீஸ் போனா அதிகபட்சமாக லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா அல்லது எந்த ஒரு வார்த்தை தெரியுமோ அல்லாஹ்வினுடைய புகழ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஏதாவது ஒன்றை கார்ல போகும்போது, நிற்கும் போது, உட்காரும் போது அதிகமாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தை பள்ளியிலே கழித்தீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும். 6ல இருந்து 8 வரையும் வருதுன்னு நினைக்கிறேன். தாராளமா அந்த நேரம் ஆபீஸ் நேரமாக இருக்காது. அப்ப அந்த நேரத்தை அதிகமாக பள்ளியில கழித்து அது முடிந்த பின்னால் சதக்கா கொடுத்து, யாரெல்லாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்ந்த பின்னாலும் எங்களை வாழ வைத்திருக்கிறாயே, இந்த ரூஹு நீ போட்ட பிச்சே, இந்த ரூஹு நீ போட்ட பிச்சே, என்ன நடந்திருந்தாலும் அதை விட்டு தற்காத்துக் கொள்ளக்கூடிய அறிவும் உரிமையும் எதுவும் எங்களுக்கு கிடையாது. ஒரு நொடியிலே மாண்டு போயிருப்போம். காத்து விட்டாயே ரப்பே அப்படின்னு பாக்கெட்ல உள்ளதை கொஞ்சம் கீழே இறக்குங்க. அன்னைக்கு வச்சிருக்கான்ல துனியால ரப்பு அப்படிங்கிற ஞாபகத்தோடு இறக்குங்கள். அல்லாஹ் வாழ வைப்பான், நம்மை வாழ வைப்பான், நம்முடைய சந்ததிகளை வாழ வைப்பான். அப்படிப்பட்ட நல்ல ஈமானையும் நல்ல உள்ளத்தையும் அப்படி அல்லாஹ்வின் பக்கமே முன்னோக்கி வாழுகிற அந்த ஈமானை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும்.